வணக்கம். எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா கடிதத்தை நிச்சயமாக ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு கொடுப்பார் என்று அதிமுகவின் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய நாஞ்சில் கோலப்பன் அவர்கள் வெளியிட்டுள்ள பரபரப்பான பேட்டி அதிமுகவின் தொண்டர்களுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்களவை தேர்தல் நடக்கும் பொழுதே எடப்பாடி பழனிசாமியின் மீது அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கோபத்துடன் தான் இருந்தார்கள் என்றும் நாஞ்சில் கோலப்பன் அவர்கள் தற்பொழுது திடீர் அந்தர்பல்டி ஒன்றை அளித்துள்ளார். மேலும் திமுகவின் அமைச்சர் ரகுபதி அவர்கள் அதிமுகவின் இருக்கக்கூடிய நன்மைக்காகத்தான் கூறினாரே தவிர அதிமுகவை பிளவுபடுத்த வேண்டும் என்று தலைமை மாறுகிறது என்று அவர் கூறவில்லை என்றும் கூறியுள்ளார். குறிப்பாக அதிமுகவை பொறுத்தளவிற்கு நல்ல நல்ல தலைவர்கள் ஆட்சி அமைத்த பொழுது மிக சிறப்பாக அதிமுக இருந்தது. இப்பொழுது திமுகவிற்கு எதிராக இருக்கின்ற அதிமுக மிக மோசமான நிலைமையில் இருப்பதாகத்தான் நாஞ்சில் கோலப்பன் அவர்கள் வெளியிட்டுள்ள பேட்டியால் தற்பொழுது அதிமுகவின் தொண்டர்களுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி மீது கோபத்தில் உள்ளனர் என்றும் எங்கள் மாவட்டங்களில் சம்பந்தமே இல்லாதவர்களை வேட்பாளராக போடுகிறார்கள், அப்படி போட்டால் தேர்தலில் யார் வேலை பார்ப்பார்கள், அதனால்தான் இப்பொழுது யாரும் வேலை பார்க்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி கூறினார் என்று அதிமுகவின் முன்னாள் நிர்வாகியான நாஞ்சில் கோலப்பன் தெரிவித்துள்ளார். அதிமுகவில் லோக்சபா தேர்தல் முடிவிற்கு பின் மீண்டும் உட்கட்சி மோதல் வெடிப்பிற்கான அறிகுறிகள் ஏற்பட தொடங்கிவிட்டன. அதிமுகவில் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி இடையே மோதல் ஏற்படலாம் என்ற செய்தியும் வெளியாகியிருக்கிறது. அதாவது யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த நாஞ்சில் கோலப்பன் அவர்கள் அதில் அவர் கூறியதாவது, அதிமுக உடையும் என்று திமுக அமைச்சர் கூறுகிறார். அதிமுக மீதான பாசத்தினால்தான் இப்படி கூறுகிறார்களே தவிர அதிமுக பிளவுபட வேண்டும் என்று கூறவில்லை என்றும் நாஞ்சில் கோலப்பன் அவர்கள் கூறியுள்ளார். பெரிய தலைவர்கள் இருந்த கட்சி சீரழிந்து விட்டது, மோசமாகிவிட்டது, எப்படியெல்லாம் இந்த கட்சி இருந்தது என்று நினைத்து அப்படி திமுக அமைச்சர்களை பேசும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஜூன் நான்காம் தேதிக்கு பின் கட்சியின் உண்மையான நிலை தெரியும், கட்சி எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்று தெரியும். செங்கோட்டையன் நினைத்து இருந்தால் அதிமுகவை அப்பொழுதே கைப்பற்றி இருக்கலாம். அவர் நினைத்து இருந்தால் அப்பொழுதே கட்சியை தனக்கு கீழ் கொண்டு வந்து இருக்கலாம். ஏன் வேண்டாம் என்று எதற்கு வேண்டும் என்று அப்பொழுது நினைத்தார் என்று தெரியவில்லை. கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்களை பயன்படுத்தி கொண்டு அன்னைக்கே ஆட்சியை கைப்பற்றிருக்கலாம் என்றும் நாஞ்சில் கோலப்பன் அவர்கள் கூறியுள்ளார். மேலும் ஜூன் நான்காம் தேதிக்கு பின் எடப்பாடி பழனிசாமி பாடம் எடுக்கலாம் என்றும், ஏனென்றால் அவருக்கு மிகப்பெரிய அடியாக ரிசல்ட் வெளியாகும் என்றும் கூறியுள்ளார். நல்ல முடிவு எடுப்பார். ஜூன் நான்காம் தேதிக்கு பின் நல்ல முடிவை எடுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா செய்யாவிட்டால் அவரை விரட்டி அடிப்பார்கள் என்றும் கூறியுள்ளார். நாஞ்சில் கோலப்பன் அவர்கள் கூறுவது சரியா என்றால் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.